நான் என் அடையாளம் பிராமி வட்டெழுத்து தான், நான் அதில் தான் எழுதுவேன்னா உங்க எத்தனை பேருக்கு புரியும்? தூதுவானான்னு ஒரு எழுத்து வடிவம். இது எழுத்து வடிவம். எழுத்து வடிவமே வராத இன்னும் பேச்சு வழக்குல பிராகிருதம் இருக்கு, ராஜ்முகார் இருக்கு, பராகுய் இருக்கு, தோடா இருக்கு, இன்னும் படுகாஸ் லாங்குவேஜ் இருக்கு. எழுத்து வடிவம்னால என்ன உனக்கு கொண்டு வர முடியல. அப்ப ஏன் எழுத்து தான் புனிதமானது, என் மொழி தான் புனிதமானதுன்னா அது சில இடங்கள்ல கேள்வி கேட்கப்படும்.
You uh, wanted to know about the national language. I think the national language of India is unity in diversity.
ஹிந்திங்கிற மொழி தெரிஞ்சு நைன்டீன் டுவெண்ட்டி சிக்ஸ்ல தான். ஆனா த்ரீ ஹண்ட்ரட் இயர்ஸ் முன்னாலே இங்க இங்கிலீஷ் ஒரு லாங்குவேஜ் வந்துருச்சு. அந்த இங்கிலீஷ்ல வேலை வாய்ப்பு இருக்கு, அறிவியல் இருக்கு, சயின்ஸ் இருக்கு, பல கண்டுபிடிப்பு வந்துருச்சு. இந்த வாட்சை கண்டுபிடிச்சவன் இங்கிலீஷ்காரன், இந்த கேமரா கண்டுபிடிச்ச இங்கிலீஷ்காரன், வேர்ல்டு முழுக்க மெடிசன் கண்டுபிடிச்ச இந்தி இங்கிலீஷ்காரன் இருக்கான். அந்த மொழியை படிக்கணும் ஒரு அட்வான்டேஜ் நமக்கு இருக்கு. அப்போ ஒரு அறிவியல் மொழியை கம்யூனிகேஷன் மொழியா வச்சுக்குவோம் நம்ம தாய்மொழியோட அப்படின்னு டூ லாங்குவேஜ் பாலிசியை பேரறிஞர் அண்ணா கொண்டு வர்றாரு.